வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பனையூர் அலுவலகம் பரபரக்க தொடங்கியிருக்கிறது. பல மிக முக்கியமான அறிவிப்புகள் இந்த மாதத்தினுடைய இறுதியில் வெளிவர இருக்கின்றன. நடக்க போவது என்ன என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. பிந்தைய காணொலியிலேயே நாம பல்வேறு விடயங்களை பனையூர் அலுவலகத்தில் நடக்கக்கூடிய விடயங்கள் குறித்து பேசியிருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த காணொலி என்பது அமையவிருக்கிறது. அதுலேயும் மிக முக்கியமாக இந்த பனையூரினுடைய அலுவலகம் திறந்ததற்கு பின்பாக பல்வேறு கட்டமைப்புகள் உருவாக்கப்பட இருக்கின்றன. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்க பொறுப்பாளர்களுடைய நியமனம், பொறுப்பாளர்களுடைய நீக்கம், பொறுப்பாளர்களுடைய மாற்றம்னு சொல்லிட்டு இந்த மூன்று மிக முக்கிய விடயத்துல பாமகவினுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிகவும் உற்று நோக்கிட்டு இருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னாக்க, ஒவ்வொரு பகுதியிலையுமே ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும் அப்படின்னா அது தலைவரே ஒவ்வொரு இடத்துக்குமே நேரடியாவே வந்து எல்லா தருணத்திலுமே செயல்படுத்திட்டு இருக்க முடியாது. அவர்களுடைய முகவர்களாக, அவர்களுடைய நிழலாக, தலைவர்களுடைய நிழலாக இருக்கிறது அந்தந்த பகுதியினுடைய பொறுப்பாளர்கள் தான். அப்ப பொறுப்பாளர்கள் சரிவர இயங்கினால் மட்டும்தான் அந்த தொகுதியை, அந்த பகுதியை பாமகவினுடைய கோட்டையாக மாற்ற முடியும் என்பதுல தீர்க்கமா இருக்கிறாராம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். முதல் கட்டமா நூத்தி பத்து மாவட்ட செயலர்கள், பாமகவினுடைய நூத்தி பத்து மாவட்ட செயலர்களுடைய சந்திப்பு என்பது தற்போது ஏறத்தாழ எழுபது சதவீதம் நிறைவடைந்திருக்கிறதாம். இதுல ஒரு புதிய பட்டியல் என்பது தயாராகி இருக்கிறது. இந்த பட்டியல் அப்படிங்கிறது யாரெல்லாம் தற்போது மாவட்ட செயலர்களாக இருக்கிறார்கள், இந்த மாவட்ட செயலர்கள்ல யாரையெல்லாம் நீக்க வேண்டும், யாருக்கெல்லாம் கூடுதல் பொறுப்புகள் கொடுக்கப்பட வேண்டும், யாரையெல்லாம் மாற்ற வேண்டும் என்கிற அந்த முழுமையான பட்டியல் என்பது தற்போது தயாராகி இருக்கிறதாக தகவல் வெளிவந்திருக்கின்றது. மேலும் இந்த பட்டியலானது பொங்கலுக்கு பின்பாக அறிவிப்பாக வெளிவர இருக்கிறது. நம்ம முன்னதாகவே சொன்னது போல எந்தெந்த பகுதியில கோஷ்டி பிரச்சனையா இருக்கட்டும், அல்லது உட்கட்சி பிரச்சனையா, உட்கட்சி பிரச்சனையிலே இந்த கோஷ்டி பிரச்சனை பெருமளவுல இருக்கும். அப்புறம் பிற கட்சிகளோட இந்த லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறவங்க தேர்தல் நேரத்துல பாமகவுல பொறுப்பு வாங்கி வச்சுக்கிட்டு பிற கட்சிகள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்காக விட்டு கொடுக்கறது, செயல்படாமலே ஒதுங்கி நிற்கிறது, இது போன்று யார் மேலெல்லாம் ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குதோ அவங்கள எல்லாமே ஓவராலா ஃபில்டர் பண்ணி அந்த பட்டியலை தனியாகவும், இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களே யார் சரிவர இயங்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பட்டியலை ஃபில்டர் பண்ணி தனியாகவும் வைத்திருக்கிறாங்க. இந்த நல்லா இயங்கக்கூடியவங்களுடைய பொறுப்பு பதவி அப்படிங்கிறது தொடர போகிறது. இந்த நெகட்டிவ் தாட் இருக்கக்கூடியவங்களுடைய அந்த பொறுப்பு பதவி அப்படிங்கிறது முற்றிலுமாக மாற்ற இருக்கின்றது. மாற்றி அதற்கு பின்பாக அந்த மாவட்டத்துல யார் சிறப்பா இருக்கிறாங்க, யாருக்கு ஒரு பாசிட்டிவ் தாட் இருக்குது, யார் எல்லாருமே அரவணைக்கக்கூடியவங்க, அவங்களுடைய அத்தனை பின்புலத்தையுமே அலசி ஆராய்ந்து அதற்கான இந்த பட்டியலுமே தயாராக இருக்கிறது. இந்த பட்டியல் மாற்றப்பட்டு இந்த பட்டியல் அறிவிக்கப்பட இருக்கிறது. இது பாமகவினுடைய உயர்நிலையில இருக்கக்கூடிய சில முக்கிய நிர்வாகிகள் எல்லாருமே ஒன்றிணைந்து கள ஆய்வுகளை மறைமுகமா செய்து எந்த பட்டியலை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட கொடுத்திருக்கிறதா தகவல் கூடுதலாக வெளிவந்திருக்கின்றது. மேலும் பார்த்தோம் அப்படின்னாக்க தேர்தல் களம் எழுபது தொகுதிகளை பாட்டாளி மக்கள் கட்சி குறி வச்சிருக்கிறாங்களாம். யாருடைய கூட்டணியா வேண்டுமானாலும் இருக்கட்டும், யாருடனான கூட்டணி என்பது இறுதியாக கூட இருக்கட்டும், ஆனால் எழுபது தொகுதியில முழுமையான உற்றுநோக்குதல் கூடிய கூர்ந்த கவனிப்பை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறாராம். இந்த எழுபது தொகுதிகளுடைய பட்டியல் தயாராக இருக்கிறதா. இதுல குறிப்பாக உத்தேசமா தான் நம்ம சொல்றோம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, சேலம், கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், இதற்கு எஞ்சி இருக்கக்கூடிய சில தொகுதிகளுமே இதுல அடங்குது. குறிப்பாக நாம சொன்ன இந்த மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளை பெருமளவுல நாட்டம் செலுத்துறாங்களாம். அதுல மிக முக்கியமானது என்ன அப்படின்னாக்க, சில தொகுதிகளுக்கு இவங்களை வேட்பாளராக கூட அறிவிச்சிடலாமே, நல்ல பேர் இருக்குது, நல்ல வந்து ஒரு ஃபேஸ் ஐகான் இருக்குது, அவங்களுக்கான ஒரு செல்ஃப் ஐடென்டிட்டி இருக்குது, மக்கள் மத்தியில ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குதுன்னு சொல்லக்கூடிய சில முக்கிய பிரமுகர்களை வேட்பாளர்களா நிறுத்தலாம் அப்படின்ற தகவலுமே தற்போது கூறப்பட்டிருக்கின்றது. அப்படியான வகையில பெருமளவுல ஒரு மாற்றத்தை நோக்கி பாட்டாளி மக்கள் கட்சி இந்த பொங்கலுக்கு பின்பாக பெருமளவுல நம்ம ஏதோ ஏனோ தானோ பெயரளவுக்கு காணொலிக்காக மட்டும் கிடையாது, பெருமளவுல அவங்களுடைய செயல்பாடு இருக்கிறது உறுதியாகி இருக்கின்றது. பொங்கல் முடிந்ததற்கு பின்பாக இருபதாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ளாக ஏதேனும் ஒரு தேதியில் மாவட்ட செயலர்களுடைய மாற்றம், நீக்குதல், புதிய பொறுப்பு வழங்குதல்னு சொல்லிட்டு பனையூர் அலுவலகம் பரபரப்பாகவே இயங்க போகிறது. அதற்கு பின்பாக எப்போதுமே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த உதவியாளர்கள் எல்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட நீங்க எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டுட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை நீங்க எப்போ வேணாலும் வந்து பனையூர் அலுவலகத்துல சந்திக்கிறதுக்கான பணிகளுமே முழுமையாக மேற்கொள்ளப்பட்டு பிப்ரவரி மாதத்திற்கு பின்பாக மாநாட்டினுடைய பணி என்பது முழுவீச்சில நடைபெற இருக்கிறது. அதனையும் தாண்டி பார்த்தோம் அப்படின்னாக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பணியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வன்னியர் சங்கத்தினுடைய மாநாட்டிற்கு பின்பாகவே முழு வீச்சில தொடருகிறது. எனவே எல்லோருமே கொடுக்கக்கூடிய பொறுப்பா இருக்கட்டும், பயணிக்கக்கூடிய பாதையா இருக்கட்டும், நமக்கான தலைவர் நிறுவனர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நாம் தமிழகத்தினுடைய பெரும் அரசியல் அதிகாரமுடைய இயக்கமாக இருக்கிறோம் என்பதை நிரூபிப்பதற்கான ஒரு பெரும் சூழலோடு நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அத்தகைய போராட்டத்தை வென்று இருபத்தாறு வெல்வோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.